வணக்கம் மகளே. உங்களை தேடி உங்கள் ஊரின் திட்டத்தின் கீழ் திருச்செங்கோடுல மாவட்ட ஆட்சியர் வந்து கள ஆய்வு மேற்கொள்ளும் போது ஒரு அதிரடியான ஒரு சம்பவத்தை செஞ்சுருக்காங்க. இது தொடர்பான வீடியோ தான் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருது. இந்த வீடியோ பார்த்த மக்கள் கலெக்டரோட செயலை வெகுவாக பாராட்டி இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு வராங்க. அப்படி மாவட்ட ஆட்சியரான உமா வந்து இன்னைக்கு என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவரான உமா அவர்கள் உங்களை தேடி உங்கள் ஊரின் திட்டத்தின் கீழே திருச்செங்கோடு வட்டத்தில் வந்து இன்னைக்கு ஆய்வு மேற்கொண்டாங்க. முதல்ல அவங்க பள்ளக்குழி அகரகாரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவ மாணவிகளை சந்தித்து அவங்களுக்கு வழங்கக்கூடிய மதிய உணவுடைய தரம் குறித்து ஆய்வு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அருகில் இருக்கக்கூடிய மளிகை கடைகளுக்கெல்லாம் ஆய்வு செஞ்சு அங்கு தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து பயன்படுத்தப்படுதா அப்படின்னு சொல்லி ஆய்வு செஞ்சாங்க. அப்படியே வந்து மாமுட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைக்கு போயிட்டு அங்கே சமையல் கூடத்தை வந்து ஆய்வு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் ராமநாதபுரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போயிட்டு அங்கே வந்து ஆய்வு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் மாமுட்டி ஊராட்சி அங்கன்வாடி மையத்துக்கு போயிட்டு அப்படி ஆய்வு செஞ்சாங்க. இப்படி ஒவ்வொரு இடமா போய் ஆய்வு செஞ்சவங்க அப்படியே மல்லச்சமுத்திரம் பேருந்து நிலையத்துக்கு போய் ஆய்வு செஞ்சாங்க. அங்கே தான் அவங்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. காரணம், பத்து கோடி ரூபாய் செலவு செய்து மல்ல மல்லசமுத்திரம் பேருந்து நிலையம் வந்து புதிதாக கட்டப்பட்டிருக்கு. ஆனால் அங்கே போய் ஆய்வு செய்யும் போது அங்கே எந்த விதமான பேருந்துமே நிற்கல, எம்டியாக காலியாக இருந்திருக்கு. ஒரு சில இடங்களில் வந்து லாரியெல்லாம் வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அந்த பேருந்து நிலையத்தை வந்து லாரி செட்டாகவே வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது போக அங்கே சில தனியார் வாகனங்களும் நின்றுருக்கு. என்னடா இது, பத்து கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு பேருந்து நிலையத்தை மக்களுக்காக கட்டி கொடுத்தா இங்கே ஒரு பேருந்துமே இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்த அதிகாரிகளை கூட்டு வந்து விசாரணை செஞ்சுருக்காங்க. அப்போ தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேருந்துகள்லாம் வந்து உள்ளேயே வராது, வெளியே இருக்கக்கூடிய சாலையிலே நின்று அங்கேயே வந்து பயணிகளை ஏற்றிட்டு அப்படியே போயிடும், உள்ளே எந்த விதமான பேருந்துகளும் வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கடும் கோபம் அடைஞ்சிட்டாங்க. எதுக்கு இப்படி பண்ணுறீங்க, எதுக்காக அரசு ஒரு பத்து கோடி ரூபா செலவு பண்ணி உங்களுக்கு பேருந்து நிலையத்தை கட்டி கொடுத்துருக்கு, இப்படி எந்த விதமான பேருந்தும் உள்ளே வராமல் அப்படியே எல்லாத்தையும் இறக்கி விட்டுணும் அப்படியே ஏற்றிட்டு போகிறாங்கன்னா நீங்கள் அதிகாரிகளாக இருந்து இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருந்த அதிகாரிகளுக்கு செம டோஸ் விட்டாங்க. நான் இன்னொரு நாள் சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு நான் ஆய்வுக்கு வருவேன், அப்பவும் உள்ளே எந்த விதமான பேருந்தும் வரலை, உள்ளே எந்த விதமான பேருந்தும் நிற்கலை, அப்படியே வெளியே வந்து சாலையிலே வந்து பே பயணிகளை இறக்கிட்டு பயணிகளை ஏற்றிட்டு போச்சுன்னா உங்கள் எல்லாரும் மேலேயும் நான் கடுமையான நடவடிக்கை எடுப்பேன். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஆ, ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா? மக்களோட பணம் பத்து கோடி ரூபாய்க்கு நான் செலவு பண்ணியிருக்கு. இங்கே லாரியெல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டத்துக்காக ஒரு லாரி செட்டை ப லாரி செட்டு மாதிரி இந்த பேருந்து நிலையத்தை அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கடுமையாக வந்து கண்டிச்சிருக்காங்க. அது தொடர்பான வீடியோ தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருது. உடனே அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து அந்த பேருந்து எல்லாத்தையுமே வந்து உள்ளே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. உள்ளே வந்து தான் இனி பே பயணிகளை ஏற்றிட்டு போகணும், உள்ளே வந்து தான் இறக்கி விடணும் அப்படின்னு சொல்லி கடுமையாக எச்சரிச்சிருக்காங்க. தற்போது இவங்களுடைய செயலானது சமூக ஊடகங்களை வெளியாகி பலரும் இவங்களை வந்து பாராட்டிட்டும் வராங்க.
இந்த பெண்ம இந்த மாவட்ட ஆட்சியருடைய செயலை நீங்களும் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.